புத்தளம் அறுவைக்காடு பகுதியில் சட்டவிரோதமாக இல்மனைட் அகழ்வு மேற்கொள்வதற்கு பயன்படுத்திய இயந்திர உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் எதிர்வரும் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை தொடர்ந்தும் போலீசார் வசம் வைத்திருப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புவியியல் மற்றும் சுரங்க அனுமதி பத்திரம் இல்லாமை, தொல்பொருள் சட்டத்தை மீறியமை, வன பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறியமை உள்ளிட்ட விடயங்கள் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்ட நிலையில் நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டமைக்கு அமைய 400 கோடி ரூபாய் பெறுமதியான இயந்திர உபகரணங்கள் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட உள்ளது. சட்டவிரோத இல்மனைட் அகழ்வு தொடர்பாக இதுவரை வெளிப்படுத்தப்பட்டுள்ள உண்மைகளின் பிரகாரம் லுணுஓயாவில் 4 தூண்கள் அமைக்கப்பட்டு தண்ணீர் பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதுடன் இதற்காக வலான ஊழல் தடுப்பு பிரிவின் விசேட குழுவினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கமைய புத்தளம் அறுவைக்காடு பகுதியில் இல்மனைட் அகழ்விற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை இடைநிறுத்த சுற்றாடல் அமைச்சு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. நாட்டின் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக புத்தளம் அறுவைக்காடு பகுதி காணப்படுகின்றது. இது 4666 ஏக்கர் பரப்பளவு உள்ள பகுதியாக காணப்படுகின்றது.